மாநகரின் மையப் பகுதியில் ப்ரூ டவுன் என்ற ஒரு பிரபலமான காஃபி ஷாப் இருந்தது. அதன் உரிமையாளர் கவின். ஒவ்வொரு வாடிக்கையாளரின் மனநிலைக்கும் சுவைக்கும் ஏற்ப காஃபி தயாரிப்பதில் வல்லவர். ஆனால் யாருக்கும் தெரியாத உண்மை, ஒரு காலத்தில் அவர் ஒரு ரகசிய அண்டர்கவர் ஏஜென்ட் என்பது. சமீபத்தில் ப்ரூ டவுனுக்கு தினசரி வரும் மூன்று முக்கிய புள்ளிகள், ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல் ஆலோசகர் மற்றும் ஒரு தொழில்நுட்ப ஆராய்ச்சி கூட நிறுவனர், அடுத்தடுத்து 3 மாத இடைவெளிக்குள் தங்கள் காஃபியை குடித்த சில நிமிடங்களில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தனர். காவல்துறைக்கு எந்த தடயமும் கிடைக்கவில்லை. மரணத்திற்கான காரணம் இயற்கையானது என்றே முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் கவின் இதை நம்பவில்லை. கவின் தன் பழைய முகவர் திறன்களை மீண்டும் பயன்படுத்துகிறார். ஒவ்வொரு வாடிக்கையாளரின் ஆர்டரையும் அவர்கள் உட்காரும் இடத்தையும் அவர் கவனிக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு தெரியும், இது சாதாரண மரணமல்ல, இது ஒரு விளையாட்டு. ஆனால் யார் விளையாடுகிறார்கள்?